வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் பகுதியில் வரலட்சுமி நோன்பு இன்று சுமங்கலி பெண்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் தெலுங்கு, கன்னடம் பேசக்கூடிய மக்கள் அதிக அளவில் இருப்பதால் ஓசூர் பகுதியில் வரலட்சுமி நோன்பு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வரலட்சுமி நோன்பு என்பது சுமங்கலி பெண்கள் கொண்டாடப்படுகிற பண்டிகை இது. புகுந்த வீட்டில் இந்த பூஜை கொண்டாடப்படுகிறது வழக்கம் உள்ளவர்கள் தவறாமல் கடைபிடிப்பார்கள். வழக்கம் இல்லை என்பவர்கள் கூட இந்த பூஜையின் பலன்களாலும் பூஜை செய்வதில் கிடைக்கும் மன நிம்மதியாலும் சகல ஐஸ்வர்யங்களும் வீடு வந்து நிறைவதாலும் கொண்டாடுபவர்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சின்ன சின்ன மாறுபாடுகள் இருந்தாலும் ஏற்றக்குறைய எல்லோருமே அம்மனை கலசத்தில் நிறுத்தி அலங்காரங்கள் செய்து வீட்டுக்குள் அழைத்து பூஜை செய்வது வழக்கம். தமிழகத்தில் திருமணமான பெண்கள் மட்டும் செய்வார்கள். கர்நாடகாவில் தம்பதியாக அமர்ந்து பூஜைகள் செய்வார்கள். வடை, பாயசம், இட்லி, கொழுக்கட்டை, நெய்வேத்தியம், பாட்சணங்கள், சுண்டல், பழங்கள் என தங்களால் முடிந்த வரை கொண்டு வந்து இந்த பூஜை செய்வார்கள். ஆவணி மாதம் பௌர்ணமி முன்னால் வரும் வெள்ளிக்கிழமை இந்த வரலட்சுமி பூஜையானது வரும் தருணத்தில் இந்த மாதம் ஆடி மாதம் கடைசி நாளான முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை அமைந்துள்ளது. குறிப்பாக ஓசூர் ஓசூரில் அனைத்து மொழிகளும் பேசக்கூடியவர்கள் இருப்பதால் வரலட்சுமி நோன்பு மற்ற பகுதிகளை காட்டிலும் ஓசூரில் சிறப்பாகவே கொண்டாடப்படுகின்றார்கள். வெள்ளிக்கிழமை பண்டிகை கொண்டாட இருப்பதால் பூஜைக்காக பூக்கள் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது நேற்று. இந்த நிலையில் வரலட்சுமி பண்டிகை கொண்டாடியே ஆக வேண்டும் என பக்தர்கள் பூக்களை வாங்கி இன்று அலங்காரம் செய்து பண்டிகை கொண்டாடினார்கள். அதே போன்று ஓசூர் அருகே காவேரி அம்மன் கோவிலில் வரலட்சுமி பண்டிகை விமர்சையாக பெண்கள் கொண்டாடப்பட்டு வந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வரலட்சுமி விரதம் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஓசூர் வட்டத்திற்குட்பட்ட ஆவலப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட தோட்டகிரி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காவேரி அம்மன் திருக்கோவிலில் வரலட்சுமி பண்டிகை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மன் பல்வேறு ஆபரணங்களுடன் மகாலட்சுமி அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு கையில் வரலட்சுமி விரத சரடை கயிறை கட்டி வழிபட்டனர். அப்போது முறுக்கு, அதிர்ஷ்டம், சிடை, கொழுக்குட்டை, வடை உள்ளிட்ட ஏராளமான பலங்காரங்களுடன் விதவிதமான பழங்கள் ஆகியவை அம்மனுக்கு வைத்து நிவேதனம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலில் சிறப்பு கலசத்திற்கு அலங்காரம் செய்து ஸ்ரீ வரமலட்சுமியாக கலசத்திற்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன.
இதன் பின்னர் பெண்கள் விளக்கு ஏற்றி சிறப்பு வழிபாடுகள் செய்தனர். இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தரிசனம் செய்த பக்தர்களுக்கு அங்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
ஷோபா. நாங்க இங்க ப பதினஞ்சு வருஷமா இருக்கோம். நாங்க வருஷம் வருஷம் இந்த கோயில்ல வந்து வரலட்சுமி விரதத்துக்கு கண்டிப்பா வருவோம். எங்க இருந்தாலும் வருவோம். இந்த வருஷம் நாங்க வேற வீடு, புது வீடு கட்டி, அம்மாவோட புண்ணியத்துல தான் புது வீடு கட்டி நாங்க கொஞ்சம் தள்ளி போயிட்டோம். ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கோம். இருந்தாலும் எப்பவும் வருஷம் வருஷம் வரப்படி வரணும். ஏன்னா எப்பவுமே அம்மா வந்து நல்லா எல்லாரையும் செழிப்பா சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு அம்மா வேண்டிக்கிட்டு, அம்மான்னு நினைச்சு வேண்டிக்கிட்டாலே வந்து எல்லாமே எல்லா செல்வத்தையும் கொடுப்பாங்க. ஆஹ் நாங்க வீட்டுல எல்லாருமே வந்து பூவை, பழம், ஸ்வீட்டு, காரம் எல்லாமே செஞ்சு பலகாரம் எல்லாம் செஞ்சு வச்சு கும்பிடுவோம். இந்த கோயில்ல இருக்கவங்களும் இதுக்காக ரொம்ப மெனக்கட்டு ஆஹ் எல்லாமே பண்ணுவாங்க. எல்லா ஆஹ் ரெண்டு மூணு நாளா ஒரு வாரமா இதே வேலையா பண்ணுவாங்க. பண்ணி நல்லா எல்லாமே டெக்கரேஷன்ல இருந்து எல்லாமே நல்லா பண்ணி ஆஹ் பணம், ஆஹ் காசு எல்லாமே வச்சு நல்லா கும்பிடுவாங்க. அந்த அம்மா எல்லாருக்கும் நல்லா செழிப்பா எல்லாரும் நல்லா ஆஹ் லக்ஷ்மி அந்த அம்மா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா எல்லாருமே வேண்டிக்குவோம். நல்லா ஊர் மக்களும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் வேண்டிக்குவோம். நல்லா மழை பெஞ்சு விவசாயிங்க எல்லாம் நல்லா செழிப்பா இருக்கணும். எல்லாருக்கும் அந்த அம்மா நல்லா வழிவிடணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு வரலட்சுமி ஸ்பெஷல்.
இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, அந்த விசேஷத்தை வந்து எல்லாரும் நல்லா சிறப்பா கொண்டாடுறதுக்காக இவ்வளவு பேரும் அதுக்காக தான் வந்திருக்காங்க. நாங்களும் அதுக்காக தான் வந்திருக்கோம். எல்லாருக்கும் எல்லா செல்வமும் கிடைச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நாங்க வந்து சேலம், இங்க வந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. நைன்டீன்ல வந்தோம். இங்க வந்ததுல இருந்து இந்த கோயில்ல நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு எங்களுக்கு. நாங்க வந்து இங்க இடம் வாங்கி வீடு கட்டிட்டு இருக்கோம். இப்போ இங்க வந்தவங்க யாருமே இந்த ஏரியா விட்டு போறது இல்லை, போக மனசு வராது. ஏன்னா ஜனங்க எல்லாம் ரொம்ப நல்ல ஜனங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப கோஆப்ரேட் பண்றாங்க. ஹெல்பிங் நேச்சரு ஒருத்தருக்கு ஒருத்தர். இந்த ஊருக்கு வந்து வெறும் கையில போனவங்க யாருமே இல்லை. அதுவும் இந்த கோயிலு காவேரி அம்மா வந்து ரொம்ப நல்லா கை கொடுக்குற சுவாமி. எங்களுதே எவ்வளவோ கோரிக்கை நிறைவேற்றிருக்காங்க. கஷ்டத்துல வந்தோம் வரும்போது. ஆனா இப்ப இங்க நாலு சைட் வாங்கி வீடு கட்டிட்டு இருக்கோம் நாங்க. எங்க ப பேரனுங்க எல்லாம் நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் ரொம்ப அம்மா நல்லா வரன் கொடுக்குறா. இதெல்லாம் வருஷா வருஷம் எல்லாம் ரொம்ப நல்லா செய்யறாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோயிலுக்கு வர்றதுனால. ரொம்ப எல்லா ஒரு விசேஷமும் ரொம்ப நல்லா பண்றாங்க. மே மாசம் இந்த திருவிழா நடக்குது. அந்த டைம்ல இந்த கோயிலோட பவர் பார்க்கணும்.
ம்.
ஆஹ் ஒரு நம்ம சேகரையா அவரோட இது எல்லாரும் இந்த கோயில் பவர் பார்க்கணும்னாக்கா மே மாசம் வந்து பார்க்கணும். ரொம்ப நல்லா இருக்கும். நாங்க எல்லாம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டோம்.
எந்த ஒரு குறையும் வைக்கல அம்மா எங்களுக்கு. எல்லாரோட குலதெய்வம் மாதிரி இருக்கும். சுற்றியும் நல்லா செழிப்பாக நல்லா இருக்கும். எல்லாம் ஹெல்பிங் நேச்சர், எல்லாருமே ரொம்ப நல்ல ஜனங்க எல்லாருமே. சரி, நமஸ்காரம்.
நான் இங்கே வருஷம் வருஷமும் வரலட்சுமி நோம்புக்காக இங்கே வரேன். இங்கே வந்ததால தான் என்னோட கஷ்டம், எங்கள் வீட்டு கஷ்டம், நாங்கள் புது வீடு கட்டுறது இந்த அம்மனால தான். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வரலட்சுமி நோன்பு பண்ணுறது எல்லாரும் நல்லா இருக்கணும், மழை வரணும் அந்த வேண்டிக்கிட்டனால தான் இங்கே ப வரலட்சுமி நோன்பு இந்த காவேரி அம்மன் கோயிலுக்கு வந்து எல்லாரும் கும்பிட்டு நல்லா இருக்கணுன்றனால வரோம், கும்பிட்டுட்டு போகிறோம்.
நேத்தெல்லாம் பூக்கள் எல்லாம் வந்து அதிகமாக ரேட்டு விலை வச்சுச்சாம்மா ஒசூர்ல மார்க்கெட்ல. எப்படி பூக்கள் எல்லாம் வாங்கி நீங்க சிறப்பாக கொண்டாடுறீங்க?
எப்படி வாங்கினோன்னா அந்த அம்மனுக்காக வாங்குறோம், எல்லாம் வாங்கி செய்கிறோம், அவ்வளோதான்.
ನಮ್ಮದು ಸರ್ಜಾಪುರ. ಈ ದಿನ ನಾಡಿ ನಾಡದ ನಾಡದಂಥ ವರಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಹಬ್ಬದ ಎಲ್ಲ ಭಕ್ತಾದಿಗಳು ಹಬ್ಬ ಆಚರಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಎಲ್ಲರಿಗೂ ಶುಭವಾಗಲಿ. ಹಾಗೆ ಈ ದಿನ ನಾವು ಹೊಸೂರು ತಾಲೂಕು ತೋಟಗಿರಿ ಗ್ರಾಮ ಕಾವೇರಮ್ಮನ ದೇವಾಲಯಕ್ಕೆ ಬಂದಿದ್ದೀರಿ. ಇಲ್ಲೂ ಭಕ್ತಾದಿಗಳು ಆ ತಾಯಿ ಆಶೀರ್ವಾದ ಪಡೀಲಿಕ್ಕೆ ಹೆಚ್ಚಿನ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಬೆಳಗ್ಗೆಯಿಂದ ಬಂದಿದ್ದಾರೆ. ಆ ತಾಯಿ ಈ ದಿನ ಲಕ್ಷ್ಮೀ ರೂಪದಲ್ಲಿ ಎಲ್ಲರಿಗೂ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡೋದಕ್ಕೆ ಬಂದಿದ್ದಾರೆ ಅಮ್ಮ. ಎಲ್ರಿಗೂ ವರಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು. ದೇಶದಲ್ಲಿ ಮಳೆ ಬೆಳೆ ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಾಗಲಿ, ಎಲ್ಲರಿಗೂ ರೈತರಿಗೂ ಒಳ್ಳೇದಾಗಲಿ. ಮತ್ತೊಮ್ಮೆ ವರಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು. ತಾಯಿ ಕಾವೇರಮ್ಮನು ಎಲ್ಲರಿಗೂ ಒಳ್ಳೇದು ಮಾಡಲಿ. ಯಾರ್ಯಾರು ಭಕ್ತಾದಿಗಳು ಬಂದ ಅಮ್ಮನ ಹತ್ರ ಏನೇನು ಬೇಡ್ತಾರೆ ಅದನ್ನೆಲ್ಲ ಕರುಣಿಸ್ಲಿ ಅಂತ ತಾಯಿಯಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತೇನೆ.